வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ஏக்கரா முப்பது சென்ட்டு தாங்க. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியிலே அமைஞ்சிருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா வந்தவாசி பஸ் ஸ்டாண்டுங்க. கரெக்டாக உங்களுக்கு வந்து புதிய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. ஸ்டேட் ஹைவேல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டவே இருக்குது. இப்போ வந்து பஸ்ஸு போகிற ரூட்டில் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். எட்டு ஏக்கரா முப்பது சென்ட்டுங்க. புஞ்ச இடம், நல்ல Red Soil மண்ணுங்க. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக Tambaram வந்து பார்த்தீங்கன்னா நூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. Vandavasi bus stand வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. இந்த ஜங்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் ஹைவேலேருந்து உள்ளே போகிற ரூட்டுங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸு போகிற ரூட்டில் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ஏக்கரா முப்பது சென்ட் இருக்குங்க. ஸோ இப்போது பஸ்ஸு போகிற ரூட்லேருந்து ஒரு ஜங்ஷனுங்க. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா வில்லேஜுக்கு கனெக்ட் ஆகிற ரூ பஸ்ஸு தான் வந்து, இதுவும் பஸ்ஸு போகிற ரூட்டு தாங்க. ஸோ சாயில்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல Red Soil மண்ணுங்க. வழி வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ தார் ரோட்லேயே அமைஞ்சிருக்குங்க. ஸோ சைட்டை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்கள். இந்த தார் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா நமக்கு புஞ்ச இடம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸோ பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டியிருக்காங்க. இதுக்கு ஆப்போசிட்டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பால் பண்ணை இருக்குங்க. ரன்னிங்கில் இருக்கிற ஒரு பால் பண்ணைங்க. உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து ரெண்டு தலை தாங்க வரும். ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இதை க்ளீன் பண்ணியிருக்காங்க பாருங்கள் வழி. இது தாங்க ஃப்ரண்டேஜ். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பட்டா லேண்டு தான். இது வந்து பட்டாவில் தாங்க இப்போ நம்ம வழி போகிறோம். வழி மட்டும் ஒரு முப்பது அடி மட்டும் தாங்க வழி இருக்குது. ஸோ இது ஒன்று மட்டும் தான் இதில் நெகட்டிவ் பாயிண்ட்டு. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வண்டி வர்றதுக்காக வழிக்காக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க, கழனியாக யூஸ் பண்ணலை. ஸோ சின்னதாக நீங்கள் ஒரு வீடு கூட இங்கே கட்டிட்டு ஃபார்ம் ஹவுஸ் ரன் பண்ணுறவங்களுக்கு இந்த இடம் நல்லா சூட்டபுளான இடங்க. இந்த முப்பது அடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது அடி உள்ளே போயிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இடம் ஸ்கொயராக இருக்குங்க. டோட்டலாக இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஸோ எல்லாமே வந்து பட்டா வழி தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பைக் நிற்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு, அங்கேருந்து நமக்கு வழி ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸோ இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இப்போ தர்பூசணி போட்டிருக்காங்க. இதுவே நம்ம ஃப்ரண்டேஜ் தாங்க வரும். ஸோ ஒரு நூறு இரநூறு மீட்ரு உள்ளே வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் எல்லாமே நமக்கு உள்ளே ஸ்கொயராக இருக்குங்க. இந்த ஜூம் பண்ணி காட்டுறேன். இந்த இடத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டே வந்து ஸ்டேட் ஹைவேங்க. ஸோ ஃப்ளாட் போட்டிருக்காங்க.
இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரீ இபி, ஒரு பெரிய கிணறு ஒன்று இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு தென்னை மரம் ஒன்று இருக்குங்க. கிணறு, ஷெட்டு. இந்த எட்டு ஏக்கராக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே பைப் லைன் பொறிச்சிருக்காங்க. ஸோ அதனால் அக்ரிகல்ச்சர் பண்ணுறோன்னு நினைக்கிறவங்களுக்கு, இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஃபுல்லாகவே டோட்டலாக ஒரு மரம் வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் சூட்டபுளாக இருக்குங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கும் நல்ல ஒரு சூட்டபுளான இடங்க. இது பக்கத்துலேயே வந்து ரோடு அப்ரோச் இருக்கிறதுனால ஸோ இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு இன்னும் வாய்ப்பு இருக்குங்க. நமக்கு வந்தவாசியிலிருந்து ஜஸ்ட்டு ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் தாங்க. மண் வந்து பார்த்திங்கன்னா மணல் பூமிங்க, Red Soil. ஸோ அதையும் காமிச்சிருப்பேன் பாருங்கள். இதுக்கு வந்து வழி வந்து நல்லா ரெண்டு வழிங்க. ஒரு வழி வந்து பார்த்திங்கன்னா தார் ரோட்லேயே இருந்து வந்துடும். இன்னொரு வழி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மண் பாதை வழிங்க. அதையுமே கடைசியாக காமிச்சிருப்பேன் பாருங்கள். இந்த எட்டு ஏக்கராக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே பைப் லைன் வச்சுருக்காங்க. ஸோ ஒரு ஷெட்டு, ஃப்ரீ ஈபிங்க. கிணறு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய கிணறுங்க. இது வந்து ஆக்சுவலாக இப்போ ரீசெண்டாகவே கொஞ்சம் ஆயப்படுத்திருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நெற்பயிர் வைக்கனாலும் வைக்கலாம், இல்லை நீங்கள் வந்து ஒரு மரம் வைக்கனாலும் வைக்கலாங்க. ஜஸ்ட்டு நம்ம ரோட்டிலேருந்து ஒரு ரெண்டு தனி வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு வந்து அப்ரோச் வந்துருங்க. நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோடு. இந்த இடத்துக்கு ஃப்ரண்டேஜ் இருக்குங்க, தார் ரோடு ஃப்ரண்டேஜே இருக்குது. ரெண்டு வழி இருக்குங்க இந்த இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா. ஒரு மண்பாதை வழியும் இருக்குது, ஒரு தார் ரோடு வழியும் இருக்குங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இப்போ தர்பூசணி போட்டிருக்காங்க. நல்ல மணல் பூமிங்க. தர்பூசணி போட்டு எடுத்துடுவாங்க. லாஸ்ட்டு ஃபைனல் ஸ்டேஜுங்க இது வந்து பார்த்திங்கன்னா. ஸோ பக்கத்துலேயே வீடு எல்லாமே அமைஞ்சிருக்குங்க. இந்த எட்டு ஏக்கரா வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து முப்பத்தி ஒரு லட்சம் சொல்கிறாங்க பர் ஏக்கரு. டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசிக்கலாங்க. ஓனர் டு ஓனர் சிட்டிங் தான், இடையில யாரும் கிடையாது. அக்ரிமெண்ட்லாம் எதுவும் இல்லைங்க. டைரெக்டாக ஓனர்கிட்ட தான் பேச போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மண் ரோடு வழிங்க இது வந்து பார்த்திங்கன்னா. ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா மண் ரோடு வந்து ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு அடி மண் ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குங்க. ஸோ வழி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வழி இருக்குது நமக்கு. ஸோ எந்த ப்ராப்ளமும் கிடையாதுங்க. இதை வந்து டோட்டலாக வாங்கி கூட யாருன்னா சேல் பண்ண நினைக்கிறவங்களுக்கு ஸோ இந்த இடம் சூட்டபுளாக இருக்குங்க. ஃபார்ம் லேண்ட் வைக்கிறவங்களுக்கு இந்த இடம் கண்டிப்பாக சூட்டபுளாக இருக்குங்க. ஸோ இதுவும் ஒரு வழியாக யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு தார் ரோடு ஃப்ரண்டேஜும் ஒரு வழியாக யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்த பைக்கிலிருந்து ஃப்ரண்டேஜ் தாங்க நமக்கு ஃபுல்லாகவே. மண் பாதை ஃப்ரண்டேஜ் வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு அடி இருக்குங்க. இடம் வந்து பாருங்கள், இங்கேருந்து ஜூம் பண்ணி காட்டுறேன். அந்த ஷெட்டு வந்து நம்ம ஃபஸ்ட்டு காமிச்ச இடங்க. ஸோ எட்டு ஏக்கரா இருக்குது. எட்டு ஏக்கராவில் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் வீடியோ எடுத்து காமிச்சிருக்கேன் பாருங்கள். நல்ல ஒரு மணல் பூமிங்க இது வந்து பார்த்திங்கன்னா.
இந்த எட்டு ஏக்கராலுமே வந்து பார்த்திங்கன்னா தர்பூசணி போட்டிருக்காங்க. ஸோ இப்போ வந்து அறுவடை முடிய போகுதுங்க. ஒரு சென்டின் விலை முப்பத்தி ஓராயிரம் சொல்கிறாங்க. டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசிக்கலாங்க. வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக தான் போயிட்டுருக்கு. எட்டு ஏக்கரான்றதுனால ஃபுல்லாகவே கவர் பண்ணியிருக்கோம். வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைட்டு விசிட் கூப்பிட்டுட்டு போகிறோங்க. வந்தவாசியிலிருந்து கரெக்டாக ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் தாங்க. சைட் விசிட் வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக மேலே இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். ஃபர்தராக வேறு எதனா டீட்டெயில் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேங்க. நல்ல ஒரு மணல் பூமிங்க. புஞ்ச இடம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் இல்லை ஒரு ஃபேமிலியில் இருக்கிற ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து பார்ட்னர்ஷிப்பில் வாங்கினாலும் வாங்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரீ ஈபி இருக்குங்க. ஸோ இந்த தர்பூசணி வந்து இப்போ அறுவடை பண்ணிட்டாங்கன்னா காலி பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மணல் பூமிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஏர் ஓட்டு பார்த்தீங்கன்னா நல்ல Red Soil பூமி. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். ஒரு ஏக்கரா வந்து முப்பத்தி ஒரு லட்சம் சொல்கிறாங்க. டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசிக்கலாங்க. நெகோஷியபிளுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குங்க. இடம் பெரிய இடம்ன்றதுனால கண்டிப்பாக நெகோஷியபிள் பண்ணுவாங்க. ஃபார்ம்லேண்ட் வைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சூட்டபுளாக இருக்குங்க. மாட்டு பண்ணை வைக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக சூட்டபுளாக இருக்கும். இதுக்கு ஆப்போசிட்டே வந்து பார்த்திங்கன்னா பால் பண்ணை தான் இருக்குது. ஸோ மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குங்க. Thank you.